தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ளது அயிரவன்பட்டி கிராமம். இந்த கிராமத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி கோவில் நிர்வாகம் சார்பில் பெரிய மற்றும் சிறிய மாட்டு வண்டி போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த மாட்டு வண்டி போட்டியில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 30க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. முதலில் நடைபெற்ற பெரிய மாட்டு வண்டி போட்டியில் 10 வண்டிகள் பங்கேற்றன. போட்டி அயிரவன்பட்டி கிராமத்திலிருந்து துவங்கி மருதனா வாழ்வு கிராமம் வரை போக வர 15 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இந்த பெரிய மாட்டு வண்டி போட்டியில் கடம்பூர் குழந்தை ராஜா என்பவர் மாட்டு வண்டி முதலிடத்தை பிடித்து வெற்றி பெற்றது. இரண்டாவது இடத்தை சீவலப்பேரி துர்காம்பிகா மாட்டு வண்டி பிடித்தது. சிறிய மாட்டு வண்டி போட்டி இரண்டு பிரிவாக நடத்தப்பட்டது. இந்த மாட்டு வண்டி போட்டியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியில் அயிரவன்பட்டி கிராமத்தில் இருந்து துவங்கி ஐயப்பபுரம் ஆஞ்சநேயர் கோவில் வரை போக வர 10 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் முதல் பிரிவில் முதலிடத்தை சீவலப்பேரி துர்காம்பிகா மாட்டு வண்டியும், இரண்டாவது இடத்தை புதியம்புத்தூர் மெடிக்கல் விஜயகுமார் என்பவர் மாட்டு வண்டியும் பிடித்தது. இரண்டாவது பிரிவில் சுரேஷ்குமார் துரைசாமிபுரம் என்பவரது மாட்டு வண்டி முதலிடம் பிடித்தது. RS Natarajan Vellaripatti என்பவரது மாட்டு வண்டி இரண்டாவது இடம் பிடித்தது. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு பெரிய மாட்டு வண்டியின் முதல் பரிசாக ரூபாய் 1.5 லட்சமும் இரண்டாவது பரிசாக ரூபாய் 1 லட்சம் வழங்கப்பட்டது. அதேபோன்று சிறிய மாட்டு வண்டியில் முதல் பரிசாக 75,000மும் இரண்டாவது பரிசாக 50,000மும் வழங்கப்பட்டது.
இங்கிட்ட இங்கிட்ட மாத்தி பிடிங்க, மாத்தி பிடிங்க. அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க, அப்படியே அப்படியே வெயிட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கொடுக்கிறது ஒண்ணுதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா அண்ணா இங்க பாருங்க,
அந்த பரிசை வழங்குவர் உயர்திரு எம் கருப்பசாமி அவர்கள், அரசு ஒப்பந்தக்காரர், ஓட்டப்பிடாரம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொஞ்சம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பெருமை சேர்த்த ஆரப்பாளையம் ஆனந்த் பிரேம் பிரதர்ஸ்.